வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அச்சத்தில் தென்னிலங்கை அரசியல் பிரமுகர்கள், தொடரும் அனுரவின் அதிரடி ஆட்டம். பிரதமர் அலுவலகத்திலிருந்து காணாமல் போயுள்ள பல கோப்புக்கள், ரணிலை சாடியுள்ள ஹரணி. வடக்கில் குவியவுள்ள முதலீட்டாளர்கள், தயார்படுத்தல்கள் வேண்டுமென்கின்றார் ஆளுநர் வேதநாயகன். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் முறைகேடு, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. இந்தியாவில் அதிகரிக்கும் கொரோனா பரவல், கடந்த 24 மணி நேரத்தில் 4 உயிரிழப்புகள். அமெரிக்கா சீனா இடையேயான முக்கிய ஒப்பந்தம், அமெரிக்க அரசு தலைவர் தெரிவிப்பு.
Sri lanka வின் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் உயர் அரசு அதிகாரிகள் உட்பட 50க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அண்மை காலமாக விகாரைகள் மற்றும் ஆலயங்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து ஆசி பெற்று வருகின்றனர்.
பிரார்த்தனை செய்தவர்களில் பெரும்பாலானோர் பல்வேறு ஊழல் மற்றும் சட்டவிரோத சொத்து சேகரித்த குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்களாவர். சமீபத்திய நாட்களில் 20க்கும் மேற்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள் கதிர்காம கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்துள்ளதாக ஆலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள உயர் அரசு அதிகாரி ஒருவர் சிறப்பு பாதுகாப்புடன் அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி விகாரைக்கு சென்று தேரர்கள் பலரை சந்தித்து ஆசை பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோல் இந்தியாவுக்கு சென்ற முன்னாள் அரசியல்வாதி ஒருவர் அங்குள்ள கோவிலில் மிகப்பெரிய அளவிலான பிரார்த்தனை நடத்தி ஆசை பெற்றுள்ளார். பல்வேறு ஊழல்கள் மற்றும் முறைகேடுகள் தொடர்பாக அரசியல்வாதிகள் உட்பட சுமார் 20 அரசு அதிகாரிகள் சமீபத்திய நாட்களில் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபாய ராஜபக்ச அரசாங்கங்களின் போது முன்னாள் சபாநாயகராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த சமல் ராஜபக்ச அடுத்த சில நாட்களில் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
2022ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதி இடம்பெற்ற வன்முறையின் போது திஸ்ஸமஹாராமவில் உள்ள அவரது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அளிக்கப்பட்டதாக தவறான தகவலை அளித்துள்ளார். அத்துடன் அரசாங்கத்திடமிருந்து 1,50,21,600 ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் சமல் ராஜபக்ஷ விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளார். திச மகாராமவில் உள்ள சொத்து சமல் ராஜபக்ஷவிற்கு சொந்தமானது அல்ல, மாறாக வேறொருவரின் பெயரில் உள்ளது என்பது இப்போது தெரிய வந்துள்ளது. மேலும் அங்கு வீடு இல்லை எனவும் அங்கு நெல் களஞ்சிய சாலை மட்டுமே இருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த சொத்து சமல் ராஜபக்ஷவிற்கு சொந்தமானது அல்ல என்பது தெரிய வந்ததை அடுத்து 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 27ஆம் தேதியன்று பொது நிர்வாகம், உள்துறை, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்தின் கீழ் குறித்த கொடுப்பனவுகளை தங்கள் அதிகார வரம்பின் கீழ் செய்ய முடியாது என இழப்பீட்டு அலுவலகத்தின் பணிப்பாளர் நாயகத்திற்கு தெரிவித்துள்ளார். எனினும் 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 20ஆம் தேதி மதிப்பீட்டுத் துறையின் மதிப்பீட்டாளர் ஒருவர் அங்கு ஒரு வீடு இருந்ததாகவும் அதன் மதிப்பு 1,48,00,000 ரூபாய் எனவும் கூறி மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். அதற்கமைய நெல் களஞ்சியத்திற்கு ஏற்பட்ட சேதம் 2,22,600 ரூபாய் மற்றும் இல்லாத வீட்டிற்கு 1,48,00,000 ரூபாய் பெற்றுள்ளனர். அரசாங்கத்திடமிருந்து 1,50,21,600 ரூபாய் மோசடியாக பெற்றுள்ளனர். இந்த தொகையை செலுத்துவது தொடர்பான சட்டம் மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு மாறாக செயற்பட்ட அரசு அதிகாரிகள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது.
உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் மிகுந்த பக்தியுடன் இன்று ஹஜ் பெருநாளை கொண்டாடுகின்றனர். இந்த நிலையில் வடக்கு கிழக்கில் உள்ள பள்ளிவாசல்களிலும் திறந்தவெளி அரங்குகளிலும் இன்று காலை பெருநாள் தொழுகைகள் இடம்பெற்றுள்ளன.
வவுனியா தவ்ஹீத் ஜும்மா பள்ளிவாசல் ஏற்பாட்டில் புனித ஹஜ் பெருநாள் திடல் தொழுகை பட்டாணிச்சூரின் வேப்பங்குள வீதியில் நடைபெற்றுள்ளது. மன்னார் மூர் வீதி ஜும்மா பள்ளிவாசலில் இன்றைய தினம் ஹஜ் பெருநாள் தொழுகைகள் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. காலை 6:45 மணிக்கு பெண்களுக்கும் காலை 7:30 மணிக்கு ஆண்களுக்கும் பெருநாள் தொழுகை இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கல்முனை ஹூதா ஜும்மா பள்ளிவாசலில் பெருநாள் நபிவழி திடல் தொழுகை ஆயிரக்கணக்கான மக்களின் பங்கு பெற்றலுடன் இன்று காலை 6:30 மணிக்கு இடம்பெற்றுள்ளது. இந்த முறை வழமையை விட அதிகமாக கல்முனை சாய்ந்தமருது மற்றும் கல்முனை இஸ்லாமாபாத் பிரதேசங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் சந்தோஷத்துடன் புனித ஹஜ் பெருநாள் தொழுகையில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாளிகைக்காடு அன்னூர் ஜும்மா பெரிய பள்ளிவாசலில் ஹஜ் பெருநாள் தொழுகை வழமை போன்று இம்முறையும் பள்ளிவாசலில் நடைபெற்றுள்ளது. திருகோணமலை மாவட்ட முள்ளிப்பொத்தானை ஈச்சநகர் பொது விளையாட்டு மைதானத்திலும் ஹஜ் பெருநாள் தொழுகை இடம்பெற்றுள்ளது. ஆண், பெண்கள், சிறுவர்கள் என பெரும்பாலானவர்கள் கலந்து கொண்டதுடன் ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்களையும் ஒருவருக்கொருவர் கைலாகு கொடுத்து பகிர்ந்து கொண்டனர்.
இலங்கைக்கான இந்திய ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தமிழ் தலைமைகளை தனித்தனியாக சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பு உறுதிப்படுத்தப்படுவது தொடர்பில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே கலந்துரையாடல் அண்மையில் இடம்பெற்ற நிலையில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை உறுதிப்படுத்துவது தொடர்பில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே கலந்துரையாடல் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இலங்கையுடன் நெருக்கமான மற்றும் நட்புறவை பேணுவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை இந்திய பாதுகாப்பு செயலாளர் இந்த சந்திப்பின் போது மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தமிழ் தலைமைகளை தனித்தனியாக சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கை இந்திய நாடாளுமன்ற நட்புறவு குழு உறுப்பினர்களுக்கான மரியாதைக்குரிய இரவு விருந்து இந்திய உயர்ஸ்தானிகரால் வழங்கப்பட்டுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனை தனியாக சந்தித்து உயர்ஸ்தானிகர் கலந்துரையாடியுள்ளார். இலங்கையின் தற்போதைய அரசியல் நிலவரம் தொடர்பாகவும் இந்திய உதவியுடனான அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
இலங்கையில் நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் பிரதமர் அலுவலகத்தின் கீழ் இயங்கிய ஊழல் எதிர்ப்பு குழு அலுவலகத்தில் இருந்து பல கோப்புகள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பிரதமர், முறைப்பாட்டு பதிவுகள் மற்றும் குழுவின் உறுப்பினர் ஒருவர் சம்பந்தப்பட்ட விபத்து தொடர்பான கோப்புகள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் காணவில்லை என்று கூறினார். கோப்புகளுக்கு என்ன நடந்தது என்பது எங்களுக்கு தெரியாது எனவும் முன்னாள் பிரதமர் Ranil Wickremesinghe 2022 ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது அவற்றை அகற்றினாரா என்பது எங்களுக்கு தெரியாது என்றும் பிரதமர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஊழல் எதிர்ப்பு குழு 2015 Sri Lanka அமைச்சரவை ஒப்புதலுடன் நிறுவப்பட்டது. அப்போது பிரதமராக இருந்த Ranil Wickremesinghe அதன் தலைவராக பணியாற்றினார். தற்போதைய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுடன் குழுவின் உறுப்பினராக இருந்தார் என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் எதிர்காலத்தில் முதலீட்டாளர்கள் ஊடாக தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்படும் போது அதில் பங்கெடுக்கும் வகையில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இன்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தாம் கல்வி கற்கின்ற காலத்தில் வாய்ப்புகள் மிக குறைவு எனவும் அப்போதிருந்த தெரிவு அரசாங்கத்தின் பல்கலைக்கழகம் மட்டுமே எனவும் ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். ஆனால் இன்று பல தனியார் கல்வி நிறுவனங்கள் செயற்படுகின்றன. அதனூடாக உயர்கல்வி கற்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கின்றன என தெரிவித்துள்ளார். இன்று பல தெரிவுகள் வாய்ப்புகள் உங்கள் முன்னால் இருக்கின்றன எனவும் சுட்டிக்காட்டினார். ஆட்சி மாற்றத்தின் பின்னர் முதலீட்டாளர்கள் வடக்கை நோக்கி முதலிடுவதற்கு வருகின்றார்கள் என குறிப்பிட்ட ஆளுநர் வெகு விரைவில் தொழிற்சாலைகள் உருவாகும் என குறிப்பிட்டுள்ளார். இதனால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் மேலும் தெரிவித்துள்ளார்.
வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் நிதி நிறுவன மேலாளர் WH Athula Thilakaratne என்ற கைதி விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த கைதியின் பெயர் ஜனாதிபதி பொது மன்னிப்புக்காக அங்கீகரித்த பெயர்களில் உள்ளடக்கப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து விசேட விசாரணை முன்னெடுக்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு காணப்படுகின்றது. அதன்படி சிறைச்சாலை அதிகாரிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கைதிகளின் பட்டியல் நீதி அமைச்சிற்கு அனுப்பப்படும். இந்த பட்டியல் நீதி அமைச்சினால் சோதனைக்குட்படுத்தப்பட்டு ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பப்படும். அதன்படி ஜனாதிபதியின் ஒப்புதலுடன் அந்த கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுகின்றது. இருப்பினும் மேற்கூறிய சம்பவம் தொடர்பாக சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தால் கடந்த 5ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பப்பட்ட பொது மன்னிப்புக்கு தகுதியான கைதிகளின் பட்டியலில் 388 பேர்கள் காணப்பட்டன. மேலும் அனுராதபுரம் சிறைச்சாலையில் நிதி மோசடி தொடர்பாக சிறையில் அடைக்கப்பட்ட குறித்த நபரின் பெயர் அந்த பட்டியலில் எங்கும் சேர்க்கப்பட்டிருக்கவில்லை. அதாவது ஜனாதிபதி பொது மன்னிப்புக்காக அங்கீகரித்த 388 பேர்களில் அந்த நபரின் பெயர் உள்ளடக்கப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து விசேட விசாரணையை முன்னெடுக்க கோரி ஜனாதிபதி செயலகத்தினால் நேற்றைய தினம் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அங்கீகரிக்கப்படாத கைதியின் விடுதலை தொடர்பாக என்ற தலைப்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முறையான விசாரணை நடத்தப்பட்டு எதிர்காலத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி செயலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் வேதனம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழக விரிவுரையாளர் தொழிற்சங்க சம்மேளன உறுப்பினர்களுக்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிற்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் வேதன அதிகரிப்பு உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் கல்விசாரா பணியாளர்களினதும் விரிவுரையாளர்களினதும் வேதனத்தில் பாரிய வேறுபாடு காணப்படுவதாகவும் பல்கலைக்கழக விரிவுரையாளர் தொழிற்சங்க சம்மேளனம் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளது. விரிவுரையாளர்களின் வேதனம் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதன்போது தெரிவித்துள்ளார். பிரதிநிதி அமைச்சர் அனில் ஜெயந்த, கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரதன உட்பட்ட அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கு பற்றினர்.
இந்தியாவில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் 4 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன.
இந்தியாவில் தற்போது பரவும் கொரோனாவானது வீரியமில்லாதது எனவும் இதற்காக முகக்கவசம் போன்றவற்றை அணிய வேண்டும் என்று இந்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்தியா முழுவதும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து வருகின்றது. அந்த வகையில் கடந்த 24 மணி நேரத்தில் இந்தியாவில் கொரோனாவால் 391 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி இந்தியா முழுவதும் மொத்தமாக கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 5755 உயர்ந்துள்ளது. இதனிடையே கடந்த 24 மணி நேரத்தில் கொரோனா பாதிப்பால் தமிழ்நாடு, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மாநிலங்களில் தலா ஒருவர் என 4 பேர் உயிரிழந்துள்ளனர். தமிழகத்தில் கொரோனாவால் 194 பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் 27 பேர் குணமடைந்துள்ளனர்.
அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் முக்கிய வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ட்ரம்ப் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
லண்டனில் சீன பிரதிநிதிகளுடன் எதிர்வரும் ஜூன் 9ஆம் தேதி வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான சந்திப்பு நடைபெறவுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் தனது எக்ஸ் தளத்தில் இதனை பதிவிட்டுள்ளார். குறித்த சந்திப்பில் கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட், வர்த்தக செயலாளர் ஹாவர்ட் லுட்னிக் மற்றும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி தூதர் ஜெமிஷன் கிரீர் ஆகியோர் கலந்து கொள்வார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். குறித்த செய்தியை அறிவிப்பதற்கு தான் மகிழ்ச்சி அடைவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு மிகவும் சிறப்பாக நடக்க வேண்டும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அச்சத்தில் தென்னிலங்கை அரசியல் பிரமுகர்கள், தொடரும் அனுரவின் அதிரடி ஆட்டம். பிரதமர் அலுவலகத்திலிருந்து காணாமல் போயுள்ள பல கோப்புக்கள், ரணிலை சாடியுள்ள ஹரணி. வடக்கில் குவியவுள்ள முதலீட்டாளர்கள், தயார்படுத்தல்கள் வேண்டுமென்கின்றார் ஆளுநர் வேதநாயகன். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் முறைகேடு, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. இந்தியாவில் அதிகரிக்கும் கொரோனா பரவல், கடந்த 24 மணி நேரத்தில் 4 உயிரிழப்புகள். அமெரிக்கா சீனா இடையேயான முக்கிய ஒப்பந்தம், அமெரிக்க அரசு தலைவர் தெரிவிப்பு.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.